அலை கடலனை திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்க அமைதியாக அமைந்திருக்கும் என்று ரசிக்க பெரும் மக்களே மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க பசுமாட்டு பால் கிடைக்கலையா இல்லீங்களா என்ன நொல்லைங்க இன்னைக்கு பௌர்ணமி நாள் உனக்கு தெரியுமில்ல பசும்பால் தான் வியாபாரமாக பசும்பால் தீந்து போச்சு எனக்கு தெரியாது நிலா தேயறதுக்குள்ள எவன் ஊட்டு மாட்டியாவது புடிச்சு கட்டி பாத்திரத்தோட வா பாலை கறந்து எடுத்துட்டு வா மொத்தமா எறும்பு பால் தான் இருக்கு இது எவன் தலையில கட்டுறது ஏங்க பால் இருக்கா

இது என்ன பாலு கெரு பாலு இப்ப என்ன பண்ற ஊத்திட்டீங்க என்ன மறுபடியும் எரும் பாலை பிடிக்கிறீங்க அட மடையா இது பசும்பாலு அது எப்படி ஒரே கேடல பசும்பாலு எரும் பாலு இருக்கு அதுதான் விஞ்ஞானம் ஒரே வயத்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பிறக்கிறது இல்லையா ஒரே வாயில ஒரு இட்லி வடையும் சாப்பிடுறது இல்லையா ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எரும பாலும் ஏன் இருக்க கூடாது அது எப்படி இருக்கு அதான் விஞ்ஞானம் அடே எரும எடை ஜாஸ்தி அது கீழே இருக்கும் பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மேந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு அது எரும பால் அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழே வந்துருக்க அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன்

சுத்தமான சக்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ ஓட்டணும் எங்கடா விடுஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குது விடுங்க நீ இரும்பு தான அடிச்சுட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லா அடிப்பேன் அப்படியா என்னடி அண்டவா என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா வடை சுடுவனுமா அவளுக்கு தெரியாது நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன் ஒரு அஞ்சு நிமிஷம் கடையை பாத்துக்க

என்னடா சும்மா நொண்ணே நொண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டே அடே ஆண்டவா என்னடா அது ஒரு இயரும்பு கூட காணும் இத பாத்தீங்களா தேனீக்கள் எப்படி அஞ்சு நிமிஷத்துல இவ்வளவு பிடிச்ச அது ஆண்டவங்கிறது என்னங்க அலகாரம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன் இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன் இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்கு எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா ஏழு கிலோ கொஞ்ச நிறுத்தி தர என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின உங்க ரெண்டு பேருக்கு ஒரு மைசூர் பாக்க தரேன் இங்க அடிச்சுக்காதீங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதையா பிரிச்சு தின்னு ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓகோன்னு நடக்குதுரா இனிமே பட்டறைக்கல நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறேன் என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடி தான் இருக்காங்க தரக்கு வேற கம்மியா போட்டுனேன் ஐயையோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க

என்னது நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சு சத்தம் கேக்குது குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து தூண்டு பண்ணிட்டானா நாய் கை பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க வாயிலையில கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவரளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்டோ நீயாடா

நீ போகவே கூடாது டே டேய் மண்டயா என்னடா இங்க உட்கார்ந்து எங்க திரும்ப ஐயோ என்னடா அது சோகம் துன்பம்னே துன்பமா டேய் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா யாரு அந்த தாடி வச்சிருப்பாரேன் ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிட முடியுமா டேய் இந்த ஓலையும் எழுத்தாணியை வச்சுட்டு எழுதுனாறே குரல் அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா என்ன சொல்லியிருக்காரு இடுக்கண் வருங்கால் நகுக எனக்கு கடுக்கல பத்தி தான் தெரியும் எடுக்கல பத்தி தெரியாது அதான் ரொம்ப பேர் காலையில இருந்து காட்டிட்டு போயிருக்கே அதான் தெரியும் உனக்கு அடே இடுக்கன் வருங்கால் நகுக அப்படினா ஒரு மனிதருக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சிட்டே இருக்கணும்னார் அவர் எழுதி வச்சிட்டு போயிட்டா துன்ப வரவு தான் தெரியும் அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க டேய் நான் வள்ளுவர் வாக்குப்படி வாடுறவண்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி குரலும் எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் தலைகட புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அதே குன்பம் வரும்போது சிரி நீ சிரிக்காம இருக்கிறது ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவதாஸ் இங்கோ அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

திரிகறோம்ல திரியங்க திரியங்கயா திரியங்கயா திரிகறோம்ல ஈ திரிகறோம்ல என்னது போனா நான் என்ன சினிமா நடத்துறனா 드라마 நடத்துறனா இல்ல انا அத போட்டு காசு வசூல் பண்றனா எங்க அம்மா சேர்த்து போய்ட்ட நான் அலறிட்டு இருக்கறேன் எல்லா கம்யூனிட்டிகள் சிரிக்கிறீங்களடா அத நான் போய் திரியங்க திரியங்க

இப்போ ஒரு பவுன் என்ன வேலை 2100 2100 2100 ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கயோ ஒரு ஓரத்துல 2100 இருக்கு நான் ரொம்ப யோகக்கார நீ என்ன நினைக்கிற அண்ணா பவுனை நீங்க எடுத்துங்க அந்த முட்டையில இருக்க கர்வை நான் குடிச்சிக்கிறேன் ஏனா 2100 வர போதே ஓ 2100 எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிடு முட்டையில இருக்கிற மோதிரமே பாவலியே அதுல இருக்காதே அபசகனம் முடிச்ச கருநாயே அதில இருக்காது இதுல இருக்காதுங்கறியே எறியாத இருந்து போ அது உனக்கு என்னடா ஆஹா பவுன் கரல் இருக்கு இதுக்குள்ளதா ஒரு பவுன் மோதன் இருக்கு உடங்க ஆ ஏ மோதரே வெளியே கமான் இருக்கல இதுல இல்ல எங்கடா மோததிய காணோம் வர என்ன உடங்க உடங்க பிர நான் நானே இதுல இல்ல என்ன ஒன்னு ஒண்ணா உடைக்கறீங்க மொத்தமா உடைங்கனே இல்ல மொத்தமா உடங்க

இது எத்தனை பவுன் ஒரு பவுன் வா மாறுபாடி பாடி கடைக்கு ஏ அடுத்த கடை ஆரம்பிக்கணும் பலூன் பலூன் 50 பைசா ரிடக்ஷன் தள்ளுபடி பலூன் ஒரு பலூன் கொடுப்பா மஞ்சளா சேகப்பா பச்சை ஒப்பம் பேர் என்ன பிச்சியா ஆஹா வாட் இஸ் ஃபிட்டி ஓ ஹே இது என்ன பலூனா பின்ன என்ன இது சலூனா அது என்ன நான் என்ன வேவாரம் மாறும் நீ சந்தேகமாவே கேக்குற வேண்டே புத்திசாலியா இருந்தா உங்க பலகார கடை போய் இருக்குமா முட்டை கடை போய் இருக்குமா எல்லாம் உங்க கேர்フル என்னது கேர்フル அதனாலதா கேவள அந்த பலூன் வைக்க வந்துட்டீங்க பின்னா இந்த பலூன் வச்சு வியாபாரம் ஆட பண்ண முடிய என்னக்கு பிடிக்கல உனக்கு எங்க இதெல்லாம் பலூன் பலூன் நீ எங்க சைஸ் இதெல்லாம் ஒரு சைஸ் ஆடா உலகத்திலேயே நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா எங்க நான் வச்சிருக்கேன் எங்க கீழே காட்டுங்க இது ஒரு தடவை தான் காட்டுவேன் பாத்துட்டு ஓடி போறணும் ஐயோ எத்த சோடு அத்த சோடு தான் என்ன ஊதுங்கனே ஊதுங்கனே யார் அவ கிறுக்கு பையல இருக்கா இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் புடிக்கணும் நான் புடிக்கிறேன் பாதி ரூட்டு போயிர கூடாது நான் முழுசா இருந்து முடிச்சிட்டு தான் போவேன் நீ முழுசா புடிக்கிறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன் அஹ் ஏ இந்த கயத்த கட்டியே பிடிச்சிரு நான் கீழே போய் காத்து பிடிக்கிறேன் பத்திரமா பிடிச்சிக்கிறேன் நீ கீரை பிடிக்க ஏய்யப்பா உதவுது உப்புது உங்க காற்றே காத்துனேன் நல்லா உதுங்கண்ண எப்படி பலூனு ஏ கஸ்டமர் கண்ணே பைக்கம் விட்டுறாரு நீங்க விட்டாதீங்க பார்த்தியா இவ்வளவு பெரிய பலூனை என்ன பாத்ததே இல்லை இன்னும் பாரு என்னென்னமோ பார்க்க போற உம்

நாள் நான் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி பூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் வந்த பஸ்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் கொடுப்பேன் அதனால தான் பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போறா பஞ்சாப் இந்த பக்கம் போறான் சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும் போக